வணக்கம். இப்போ நீங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங்கில் வண்டி பார்த்துட்ருக்கீங்க. வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா பொலிரோ மேக்ஸ் பிக்கப்பு சிட்டி 1.3ங்கிற வண்டி இது. வண்டி பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷனு, ஷோரூமில் எப்படி இருக்குமோ அதே குவாலிட்டியில் இருக்குது. வண்டி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இவ்வளோ கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. செகண்ட்ஸில் உங்களுக்கு புது வண்டி குவாலிட்டியில் தரும். வண்டி பாருங்கள், டயர்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது. வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டியில் இன்னும் எந்த லோடுமே போட கிடையாது, அந்தளவுக்கு யூஸ் பண்ணாத வண்டி. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 கீ வந்துடும். வண்டியோட கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் 5000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், வெறும் 5000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. சீட் கவர் கூட இன்னும் பிரிக்கல. அப்போ எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. சீட் கவர் இன்னும் பிரிக்கல, பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள், பெஸ்ட்டு இதுக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி. உங்களுக்கு கண்டிஷன் பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, குறைந்த விலைக்கு எடுக்கணும், அதேமாரி லோன் ஃபெசிலிட்டியோடு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வரலாம். வண்டி வந்தீங்கன்னா நிறையா வண்டி நம்மக்கிட்ட லேட்டஸ்ட் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி, அதேமாரி லோன் ஃபெசிலிட்டியோடு தர வண்டி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டுட்டு போகிற அளவுக்கு குவாலிட்டி இருக்காது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 40,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். வண்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. பாருங்கள், ஓகே ஸ்டிக்கர் முதற்கொண்டு அப்படியே இருக்கும், ஓகே ஸ்டிக்கரோடயே இருக்குது. அதேமாரி இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 8,30,000 ரூபா வரும். புது வண்டியோட ரொம்ப கம்மியான விலைக்கு தரோம். இந்த வண்டிக்கு நீங்கள் சைடு ஆங்கிள் வேணும்னு கேட்டாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், நீங்கள் எப்படி கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட குவாலிட்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது, செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் ஷோரூமில்.